ஒரு பகுதி மட்டும் தூர்வாரப்பட்ட நிலையில் புதுச்சேரி துறைமுக முகத்வாரத்தில் ஆறு மாதங்களுக்கு பின்னர் மீன்பிடி தொழில் தொடங்கியுள்ளது. இதுகுறித்து விசைப்படகு உரிமையாளர் சங்க தலைவர் போத்திராஜுடன் நமது செய்தியாளர் இளவமுதன் நடத்தும் உரையாடலை இப்போது பார்க்கலாம்.
தேங்காய் தொட்டி துறைமுகத்தில் கடந்த ஆறு மாதங்களாக மீன்பிடி தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தது. காரணம், இங்குள்ள முகத்துவாரம் வந்து அடைபட்டு கிடந்தது. தற்பொழுது இதனுடைய ஒரு பகுதி வந்து மணல் வந்து அள்ளப்பட்டிருக்குது. இதனால் வந்து சிறிய அளவிலான படகுகள் வந்து போக்குவரத்து துவங்கி இருக்கின்றன. இதனால் மீன்பிடி தொழில் இன்று முதல் துவங்கி இருக்கிறது. இது குறித்து நம்முடைய பேசுவதற்கு விசைப்படகு உரிமையாளர் சங்க தலைவர் போத்திரவிஞர்கள் அவருடைய கேட்போம். கிட்டத்தட்ட ஆறு மாதங்களுக்கு பிறகு வந்து இப்போ மீன்பிடி தொழில் துவங்கி இருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்க.
பத்தாவது மாதத்துலேருந்து நாங்கள் தொழிலுக்கு போகலை. காரணம் என்னென்னா, பத்தாவது மாதத்துலேயே வந்து துறைமுகம் முற்றிலுமாக அடைஞ்சிருந்தது. அடைஞ்சிருந்தாலும் இப்போ நாங்கள் தொழிலுக்கு போகாமல் இருந்தோம். இன்னையிலேருந்து தான் தொழிலுக்கு போகிறதுக்கான அந்த கப்பல் வந்து ரொம்ப நாளுக்கு பிறகு ஒரு பாதை வழி மட்டும் எடுத்து விட்ருக்குறாங்க. அதில் சின்ன போட்டு மட்டும்தான் போக முடியும். அதனால் இன்றைக்கி ஒரு அஞ்சு போட்டு மட்டும் போயிருக்காங்க. பெரிய படகு ஒன்று கூட போகலை.
மீன் வந்து நல்ல முறையில் கிடைக்குதா? நிறைய மீன் கிடைக்குதா உங்களுக்கு?
இல்லைங்க. காரணம் என்னென்னா, எங்களுக்கு வந்து சுத்தமர மீனை கடலில் இந்த போன போட்டில் சேதி கேட்கும்போது மீனே இல்லை. காரணம் என்னென்னா, இந்த வருஷம் மழை இல்லாததால், மழை பெருக்கில் இருந்தாக்கா மோட்ட வெள்ளப்பெருக்கு வரும்பொழுது அந்த அழுக்கெல்லாம் வந்து கடலில் விழும்போது அந்த மீ இனப்பெருக்கள் வந்து எறா மீனெல்லாம் நிறைய உற்பத்தி ஆகும், எங்களுக்கு நிறைய கிடைக்கும். ஒரு காரணம், எங்களுக்கு மழை இல்லாததால் முற்றிலுமாக கடலில் எங்கேயுமே, கன்னியாகுமரி காஷ்மீர் வரைக்கும் எங்கேயுமே மீன் கிடையாது. மீன் தொழிலுக்கே இல்லை, முற்றிலும் மீன் எதுவும் கிடைக்கல, கேட்சிங்கே இல்லை.
இப்போ வந்து உங்களுக்கு நிரந்தர தீர்வாக என்ன வேணும்ன்றீங்க? துறைமுகத்தில் என்ன ஒரு பிரச்சனை இருக்குது, அதை எப்படி தீர்வு காணணும்னு சொல்கிறீங்க?
எங்களுக்கு வந்து ரெண்டு ஒரு ரெண்டு மாதம் முன்னெல்லாம் நல்லா கேட்சிங் இருந்துச்சு. அப்படின்னா எங்களுக்கு வந்து கப்பல் நிரந்தரமாக இங்கே எங்களுக்கு கப்பல் மணல் எடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா நாங்கள் எந்த நேரமும் கேட்சிங் இருக்கிற நேரம்லாம் நாங்கள் வருமானம் சம்பாதிச்சிருப்போம். இந்த நேரம் எங்களுக்கு பிரச்சனை இருந்திருக்காது. எங்களுக்கு எப்பயுமே கப்பல் நிரந்தர கப்பல் இருக்கணும்.
இப்போ இந்த ஒரு ஆறு மாதம் மீன்பிடி தொழில் பாதிக்கப்பட்டு அதுக்கான அரசாங்கம் ஏதாவது நிவாரணம் கொடுத்துருக்கா, அதை அறிவிச்சிருக்காங்களா?
நாங்கள் கேட்டிருக்கிறோம். அவங்க நிவாரணம் கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதம் கடைசியாக கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இல்லை அடுத்த மாதம் கடைசியாக கொடுத்துருவாங்க.
நன்றி. விவசாயிகளைப் போல மழையினால் மழை இல்லாதனால் மீனவர்களும் வந்து மீன்பிடி தொழில் பாதிக்கப்பட்டதாக தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கு நிரந்தர தீர்வு ரெகுலராக ஒரு ட்ரெட்ஜிங் கப்பல் வேண்டும் என்பது இவர்கள் கோரிக்கையாக இருக்குது. புதுச்சேரியில் உள்ள பதினெட்டு மீனவ பஞ்சாயத்தும் இந்த ஒரு துறைமுகத்தை மட்டுமே நம்பியுள்ளதால் அரசாங்கம் இந்த கோரிக்கையை உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என்பது இவர்கள் கோரிக்கையாக இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் கிருஷ்ணாவுடன் புதுச்சேரியிலிருந்து இளவமுதன், news eighteen Tamil Nadu.